அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் அப்பாக்களுக்கு என்னன்னா, பிள்ளைகளுக்கு நான் வளர்ந்து வந்த விதத்தை பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும் என்ற ஆர்வத்துல தன்னை பத்தியே பெருமையா பேச ஆரம்பிச்சிருவாங்க. காலையில பார்க்கில் போனோம்னா ஒரு அஞ்சு அங்கிள் சேர்ந்து வாக் பண்ணிட்டு இருப்பாங்க நாற்பத்தஞ்சு வயசுல. இவர் இவரை பத்தி புகழ்ந்துகிட்டு இருப்பாரு, அவர் அவரை பத்தி புகழ்ந்துகிட்டு இருப்பாரு, அப்புறம் அவர் அவரை பத்தி புகழ்ந்துகிட்டு இருப்பாரு, அப்புறமா ஆப்போசிட்டா இவர் இவரை புகழ்வார், இவர் அவரை புகழ்வார். எப்போது நீங்கள் உங்களை பற்றி அதிகம் பேசி உங்களை பற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ நீங்கள் நம்பிக்கை குறைந்து கொண்டிருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். When you feel insecure, you people talk more about you. உங்களை பத்தி அதிகமா எப்ப பேச ஆரம்பிப்பீங்க? நான் என்ன செஞ்சேன் தெரியுமா, எனக்கு என்ன திறமை தெரியுமா, எவ்வளவு பெரிய புத்திசாலி தெரியுமா, எப்ப பேசுவீங்கன்னா நீங்க இன்செக்யூரிட்டியோட இருக்கப்ப தான். நீங்க யாராவது பாத்துறீங்களா? மிகப்பெரிய அறிஞர்கள் தன்னை பற்றி எல்லாம் பேசவே மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் தன்னை பத்தி தன்னுடைய படைப்பு பேசும், தன்னை பற்றி தன்னுடைய கண்டுபிடிப்பு பேசும் என்று அவர்களுக்கு தெரியும். எந்த ஸ்ட்ரிக்ட் டீச்சராவது நான் ஸ்ட்ரிக்டான டீச்சர் உங்கள்ட்ட வந்து சொல்லியிருக்காங்களா? சொல்லவே மாட்டாங்க. அவங்க அங்க வந்து நின்னா கிரவுண்ட்ல நிக்கலாம் தெரிச்சு ஓடுவான்ல, அதுல தெரியும் அவங்க ஸ்ட்ரிக்டான டீச்சரா இல்லையான்னு. அவங்க சொல்லிட்டே இருக்க மாட்டாங்க, நான் ஸ்ட்ரிக்ட் டீச்சர்னு சொல்லவே மாட்டாங்க. அவங்க மாறா நான் அன்பான டீச்சர், பசங்க தான் என்ன ஸ்ட்ரிக்ட் நினைக்கிறாங்க அப்படிமாங்க. அது உங்க கேரக்டர்லையும் உங்க குணத்திலையும் நீங்க செய்யக்கூடிய செயல்லையும் வெளிப்படும். சோ கவனமாக இருங்கள். உங்களை பற்றி நீங்கள் புகழ்ச்சி அதிகமாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் நம்பிக்கை இழந்து கொண்டிருப்பதாக அர்த்தம். ரெண்டாவது, நீங்கள் உங்களை பற்றி மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிற போது அடுத்தவர்கள் பேசுவதை காசு கொடுத்து காது கொடுத்து கேட்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு இல்லாமல் போயிடும். எதன் மீதும் ஒரு எதிர்ப்பு மனநிலை வரும். இந்த புத்தகத்துல என்ன பெருசா இருக்கே எனக்கு தெரியாதா, இவன் என்னையா பெருசா பேசுறேன், இது என்ன பெரிய விஷயம், இது என்ன, அதெல்லாம் சொல்றதுக்கான காரணம்னா என்னை விட உயர்ந்தது எதுவும் இல்லை என்ற நம்பிக்கை நமக்கு வந்து விடுகிற போது இந்த உலகத்தில் நம்மை தாண்டிய பல விஷயங்களை நம்மால் தெரிந்து கொள்ள முடியாமல் போய்விடும். இதை பார்க்கிற பசங்களும் அந்த மாதிரி ஆவாங்க. அதுதான் எனக்கு பயம். நீங்க ஐம்பது வயசுக்கு மேல பெருமை பேசிட்டு போறதுனால பெருசா நட்டம் வந்துட போறதெல்லாம் இல்லை. உங்களுக்கு ஓரளவு பாதிப்பு இருக்கலாம், உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு பாதிப்பு இருக்கலாம். ஆனால் தன்னை பற்றிய பெருமை பேச கொள்ளக்கூடிய வீடுகளில் வளரக்கூடிய பிள்ளைகளும் சிறு வயதிலே அந்த பழக்கத்திற்கு ஆளானார்கள் என்றால் அடுத்தவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய அற்புதமான பல விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியாமல் போவதற்கான நெருக்கடிகள் ஏற்படும். Don't talk about too much. The next important thing, யாரையும் இம்ப்ரெஸ் பண்றதுக்காக உங்க வாழ்க்கையை அடமானம் வைக்காதீங்க. இது ஒரு பெரிய பிரச்சனை. Especially after the social media era, we just wanted to impress people. We don't want to live on our own. நமக்கு பிடித்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ விரும்புவதை விட அடுத்தவர்களை இம்ப்ரெஸ் பண்ற ஒரு வாழ்க்கையை வாழ்றது தான் பெரிய பேர்னு. ஊர் மெச்ச வாழணும்னா நினைக்காத, நம்ம சந்தோஷம் தான் முக்கியம்னு பெரியவங்களாம் ஒரு காலத்துல சொன்னாங்க. இப்ப எல்லாரும் சொல்ல வேண்டியது, அதை சொல்ல வேண்டிய இடத்துல கூடிய பெரியவங்களே அந்த இடத்துல இருக்காங்கிறதா இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனை. யாரையாவது இம்ப்ரெஸ் பண்றதுக்காக நீங்க வாழ ஆரம்பிச்சீங்கன்னா கடைசி வரைக்கும் அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நீங்க செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒண்ணு உங்களால செய்யவே முடியாது. இந்த வாழ்க்கை நான் வாழ்றதுக்காக வந்ததுதான், யாரையோ இம்ப்ரெஸ் பண்றதுக்காக என் வாழ்க்கையை நான் அடமானம் வைக்க முடியாது. கடைசியில் நீங்க அவங்க அவங்களை இம்ப்ரெஸ் பண்ணி என்ன பண்ண போறீங்க? உன்னை தோக்கடிச்சிட்டேன் பாரு, நீங்க ஒரு டயலாக் பேச முடியும். இல்ல மிஞ்சி போனா சரிப்பா போப்பான்னு அந்த ஆள் சொல்ல போறார். இதுக்கு எதுக்கு வேண்டாம் இருப்பா பிள்ளைய பேத்து காண்டாமிருகன் பேர் வச்ச கதையா பத்து வருஷம் அந்த ஆள் இம்ப்ரெஸ் பண்றதுக்கு மேல பார்த்துட்டு இருக்கணும். அதுவும் பிடிச்சவங்களை இம்ப்ரெஸ் பண்றது கூட நம்ம கவலைப்படுறது கிடையாது. பிடிக்காதவங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு தான் அவ்வளவு ட்ரை பண்ணுவோம். நம்ம குடும்பத்தில் ஒரு சித்தப்பாவோ மாமாவோ இல்ல பக்கத்து வீட்டுக்காரோ யாரோ பணக்காரோ ஒருத்தர் நம்மளை அவமானப்படுத்திருப்பாரு, அந்த ஆள் இம்ப்ரெஸ் பண்ணி அசத்தி காட்டுறான் பாருன்னு. இதான் உங்க வாழ்க்கையுடைய நோக்கம். அப்படியா தம்பி, வெரி குட் இருந்தாலும் போயிட்டே இருப்பான். எதுக்காக நம்ம திட்டம்னே தெரியாம இருந்தாலும் போயிட்டு இருப்பாரு. இதுக்காக நீங்க ஏன் போராடிட்டு இருக்கீங்க? When you try to impress someone else that you will not live your own life and it is not at all necessary. இந்த பேச்சை கூட நான் உங்களை இம்ப்ரெஸ் பண்ண பேசலாம் ட்ரை பண்ணவே இல்லை. என் மனசுல பட்டது உங்கள்கிட்ட பேசணும், அவ்வளவு மட்டும்தான். இம்ப்ரெஸ் ஆனா ஆயிக்கங்க, ஆவாட்டி போங்க, அது பிரச்சனை கிடையாது. The purpose will not get solved when you are trying to impress people.
அது ஒரு காலகட்டம். Impress your self. ஆஹா என்னடா கலகிட்டேன். இந்த பேச்சு முடிஞ்சு நான் கார்ல போறப்ப என் மனைவி கிட்ட போன போட்டு நல்லா பேசிட்டேன் நான் சொல்லிட்டேனா, இந்த பேச்சு நல்ல பேச்சு, அவ்வளவுதான். வேற வேலிடேஷன் எனக்கு வேண்டியது கிடையாது. என் மனசுக்கு அது தெரியும். ஓ நல்லா இருந்துச்சு, எப்படி இருந்துச்சு. வந்தோடனே மகேஷ்ட கேட்டேன், என்ன மாதிரிடா எப்படிடா க்ரௌட்னு. அண்ணே என்ன நல்ல விஷயம் பேசினாலும் கேட்பாங்கன்னே, அருமையா உட்காந்து கேட்கறாங்க. அந்த ஆடியன்ஸ் எல்லாம் செக் பண்ணிப்போம், எப்படி ஆனார்கள், என்னமான விஷயங்கள் விரும்புறாங்க, இதெல்லாம் அடிப்படையில் தெரிஞ்சுக்கிறது. ஆனா உங்களை இம்ப்ரெஸ் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு பேச்சை நான் பேச ஆரம்பிச்சேன்னா உங்கள்கிட்ட பேச வேண்டிய விஷயம் விலகு விட்டு போயிடும். உங்களுக்கு என்னெல்லாம் சொன்னா கைத்தட்டுவீங்களோ அதை மட்டும் நான் பேசிக்கிட்டே இருப்பேன். உங்களை கைத்தட்ட வைக்கிறது எனக்கு வேலை இல்லை. நீங்க கைத்தட்டாட்டி உள் மனசுக்குள்ள என்ன திட்டினாலும் உங்கள்கிட்ட உண்மையை சொல்றது மட்டும்தான் வேலை. இந்த இடம் என்பது நீங்கள் எனக்கு கொடுத்த இடம். இந்த இடத்தில் நின்று கொண்டு உங்கள் கைத்தட்டலை பெறுவதை விட நீங்கள் கொடுத்த இடத்திற்கு விசுவாசமாக நிற்க வேண்டும். அப்படிதான் நம்ம பேச்சு கொஞ்சம் அப்படிதான். கேட்கும்போது சில நேரத்தில் எரிச்சல்லாம் வரும், ஏன் இப்படி திட்டுறான் நம்மள அப்படிலாம் தோணும். அப்ப தப்பா தோணும். வீட்டுக்கு போய் மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பார்த்து யோசிக்கிறப்ப தம்பி சரியா தான் சொன்னான்னு தோணும். அப்ப தோணா போதும், இப்ப தோணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. நிறைய விஷயங்கள்லாம் சொல்றதுனால எனக்கு பின்னால ஒளிவட்டம் இருக்கு, நான் பெரிய அறிவாளி அப்படிலாம் இல்ல. இந்த தவறுகள் எல்லாத்தையும் முன்னாலே செஞ்ச அனுபவசாலின்னு வேணா நம்ம வச்சுக்கலாம், ரைட்டா? நிறைய விஷயங்களை சொல்லுவதற்கான விஷயங்கள் தகவல்களை தெரிந்து கொண்டு மட்டும் இல்ல, நான் செஞ்சது நீ செய்யாத அப்படிங்கிற இடத்துல தான். So that be with right people, go with right people, lead with right people. And next one is don't try to impress anyone else. Life is for you. The very purpose of life is living. வாழ்தலின் அடிப்படை நோக்கம் என்பது வாழ்வது மட்டும்தான். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு என்ன உண்டோ அதை செய்யுங்கள். உங்களுக்கு பிடித்த விஷயத்தை செய்து நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதுதான் வாழ்வின் அர்த்தமே ஒழிய, யாரோ ஒருவர் உங்களை பார்த்து பெருமைப்பட வேண்டும், பொறாமைப்பட வேண்டும் என்பதற்காக உங்கள் வாழ்க்கையை அடமானம் வைப்பது அபத்தத்தின் உச்சம். அது உங்களையும் தொந்தரவு பண்ணும், உங்க குடும்பத்தையும் தொந்தரவு பண்ணும். கடைசி வரைக்கும் யாருமே நிம்மதியா இல்லாம கடைசியில கையில ஒரு பட்டம் இருக்கு, நான் இதை செஞ்சேன் போனேன் வந்தேன், அவ்வளவு மட்டும்தான் இருக்கு. அடுத்தது, உங்கள் சொந்த எண்ணங்களைப் போல உங்களை யாராலும் தொந்தரவு செய்ய முடியாது. Be clear about your thoughts. இந்த அவன் சொல்லிட்டான் இவன் சொல்லிட்டான் நம்ம வருத்தப்படுறதை விட நம்ம எண்ணங்கள் நம்மளை துன்புறுத்துறது இருக்குல்ல, அதை விட காம்ப்ளிகேட்டட் உலகத்துல கிடையாது. ஏன்னா அடுத்தவங்களுடைய விஷயத்தை நம்ம பெருசா கண்டுக்க மாட்டோம். யாரோ ஒருத்தர் இப்படி சொல்லிவிட்டாரு அப்படின்னு நமக்கு சில பேர் மேல கோவம்லாம் இருந்தாலும் கூட நம்முடைய எண்ணங்கள் நம்மளை போட்டு வதைக்கிற வதை இருக்குல்ல, அதான் முக்கியம். அது உங்களை பயமுறுத்தும், கவலைப்பட வைக்கும். இப்பெல்லாம் இந்த சோசியல் மீடியாலாம் சில நேரத்தில் பார்த்துருக்கேன், செம்ம ஃபன்னாக அதை போடுவாங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க? நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், நானே ஓவரா யோசி நானே என்னை போட்டு வருத்திப்பேன், அந்த வேலை மட்டும் தான் நான் பார்த்துட்டு இருப்பேன். இந்த ஓவர் திங்கிங்லாம் நிறுத்துங்க. உலகம் ஒன்றும் தலையில குப்பரை போட்டலாம் யாரையெல்லாம் புரட்டிடாது. அவ்வளவு மோசமால யாருக்கு எதுவும் நடந்துடாது. வாழ்க்கை மீது உங்களுக்கு உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா உங்களுக்கு வாழ்க்கை முழுக்க நெகட்டிவான சிந்தனைகள் எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். தேவையில்லாமல் கவலைப்படுவதை நிறுத்திவிட்டு வந்தால் கவலை வந்தால் சரி செய்வது எப்படி என்று யோசிங்கள். உங்கள் எண்ணங்கள் தான் உங்களுடைய மிகப்பெரிய சிக்கல். சந்தோஷமா இருக்க முடியும் நீங்க நினைச்சா நீங்க சந்தோஷமா இருக்கலாம். கவலையா தான் இருக்க முடியும் நீங்க நினைச்சீங்கன்னா கவலையா தான் இருப்போம். ஏன்னே தெரியல ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்றதுக்கான காரணம்னா என்னன்னா உங்கள் எண்ணங்கள் சரியாக இல்லை. அதனால தான் சொன்னேன், what you consume is much more important. நீங்க தேவையில்லாத விஷயங்கள்லாம் மண்டைக்குள்ள ஏத்திக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கலாம், அந்த மைண்ட் ஒன்று ப்ராசஸ் பண்ணி ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு அவுட்புட் தந்துகிட்டே இருக்கு. அதனால தான் சொல்றேன், what you consume is important. வயிற்றுக்கு ஒரு உணவை சாப்பிடுகிற போது ஒரு சின்ன கான்சியஸ்னஸ் நமக்கு இருக்கு. நைட்டு அதிகமான எண்ணெய் பலகாரம் சாப்பிடக்கூடாது, காலைல நெஞ்சு கரிச்சல் வரும், ஒரு கான்சியஸ்னஸ் இருக்கா? ஒரு குறிப்பிட்ட வயது பிறகு நைட்டு கடினமான உணவுகளை சாப்பிடக்கூடாது, காலையில பாத்ரூம் போறப்ப கஷ்டமா இருக்குன்னு ஒரு கான்சியஸ்னஸ் இருக்கா?
ரோட்ல போறப்ப ஒரு சின்னதா கான்சியஸ்னஸ் இருக்கா? நடு ரோட்ல போகக்கூடாதுப்பா, ஆப்போசிட்ல போகக்கூடாதுப்பா, ஒன் வேல போகக்கூடாதுப்பா, ஹெல்மெட் போட்டுட்டு போன மாதிரி ஒரு கான்சியஸ் இருக்கா? ஆனா நீங்கள் பார்க்கிற, கேட்கிற, படிக்கிற விஷயங்கள் பத்தி உங்களுக்கு என்ன கான்சியஸ் இருக்கு? எனக்கு என்ன கான்சியஸ்னஸ் இருக்கு? சும்மா போன் எடுத்துட்டு இப்படியே ஓட்டுறோம், அப்படியே போகுது, எதோ போகுது, ஒரு டான்ஸ் போகுது, ஒருத்தன் மாடியிலேருந்து குதிக்கிறான், ஒருத்தன் கத்தியை விட்டு கொள்றான், ஒரு காக்கா வந்து உட்காந்துருக்குது, ஒருத்தன் சும்மாவே செத்த நேரம் உட்காந்துருக்கான். பிரெயின் எல்லாத்தையும் எடுத்துக்கும். ஏன்னா பிரெயின் என்ன நினைக்கும் அப்படின்னு கேட்டா, நீங்க பாக்குற எல்லாமே ஏதோ தேவை நிமித்தம் அதை பார்க்கிறீர்கள்னு கொச்ச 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 கொச்சன்னு உள்ள அப்படி இடியாப்ப மாதிரி இருக்கும் மண்டை. யோசிச்சு பாருங்க. ஒரு கிளாரிட்டியோட இருக்கக்கூடிய தாட்ல இருக்கக்கூடிய இப்ப நம்ம சிந்தனை எப்படி இருக்குது, எக்கச்சக்கமான இன்ஃபர்மேஷன்ஸ் உள்ள இருக்குது, எதுக்குமே அர்த்தம் இல்லை, இம்ப்ராசஸ், ப்ராசஸே பண்ண முடியாது, சம்பந்தம் இல்லாத கண்டென்ட், அர்த்தமே இல்லாம இருக்கும். எல்லாம் மண்டையில போய் உட்காரும். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் சும்மா டைம் பாஸ் பார்த்துட்டு இருக்கணும், கிடையாது. அது உங்கள் சிந்தனையை மாற்றக்கூடிய வல்லமை கொண்டது. நீங்கள் பார்க்கக்கூடிய, கன்சியூம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். சும்மா ஜாலியா சாப்பிட்டேன்னா சாப்பிட முடியாதுல, வயிறு கோளாறு பண்ணிடும்ல. அப்ப சும்மா ஜாலியா பார்க்கறேன்னு சம்பந்தம் இல்லாத விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்க பார்த்தீங்க, சம்பந்தம் இல்லாத விஷயத்தை படிச்சீங்க, சம்பந்தம் இல்லாத விஷயத்தை கேட்டீங்க, சம்பந்தம் இல்லாத ஆளுங்க சொல்றதெல்லாம் உள்ள வாங்கிட்டீங்கன்னா மண்டை அதை ப்ராசஸ் பண்ணிட்டே இருக்கும். When it was busy with processing unnecessary things, how that your brain will process the necessary things. சரியான விஷயத்தை எப்படி ப்ராசஸ் பண்ணும்? ஒரு கம்ப்யூட்டர்ல ஐநூறு ஜிபி இருக்கு அப்படின்னா சி கோலனுக்குன்னு இவ்வளவு ஜிபி ஒதுக்குறானுங்க. கம்ப்யூட்டர் ஃபைல்ஸ் ஆப்ரேட் பண்றதுக்கு ஒரு இடத்தை விட்டு வைக்கிறோம்ல, அப்பதான் கம்ப்யூட்டர் வேகமா வேலை பார்க்கும். மண்டை முழுக்க தகவலா இருக்கு, அது என்னன்னே மண்டைக்கே தெரியலன்னா அது தேவையான விஷயத்தை எப்படி ப்ராசஸ் பண்ணும்? ஸோ இம்பார்ட்டன்ட் திங் is, உங்கள் சொந்த எண்ணங்கள் சரியாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் மனதுக்குள் அனுப்பக்கூடிய விஷயங்கள், மூளைக்கு அனுப்பக்கூடிய செய்திகள் மிக சரியானதாக இருக்க வேண்டும். அதில் கவனமா இருங்க. அதான் சொல்லுவாங்க, தேவையில்லாத பார்க்காத, கண்டதை பார்க்காத, கேட்காதெல்லாம் சொல்றதுக்கான ரீசன் என்னன்னா, அவை உங்கள் எண்ணங்களையும் தாட் ப்ராசஸை மாற்றும். கிளாரிட்டி ஆஃப் தாட் இல்லாம போகும். கிளாரிட்டி ஆஃப் தாட் இல்லாதப்ப குழப்பம் வரும். குழப்பம் வரப்ப என்னமோ போல இருக்கும், என்னமோ போல இருந்தா என்னதுக்கு இப்படி இருக்குன்னு தோணும். ஏதாவது நடக்குமோன்னு பயமா இருக்கும், நாளை காலையில உசோட இருப்போமான்னு இருக்கும், நல்லா இருக்க உடம்புல ஏதாவது நோய் வந்துச்சான்னு தோணுது. எல்லாமே அன்னெசரி இன்ஃபர்மேஷன்ஸ் மூளையில நீங்க லோட் பண்றப்ப அது ப்ராசஸ் பண்ணி டயர்டாகி வர்றதுனால இருக்கு. கீப் the brain open, சந்தோஷமா வச்சிருங்க. தேவையான இன்புட்டை மட்டும் கொடுங்க. இந்த உலகத்துல நம்ம தெரிஞ்சு வச்சு தேவையான விஷயத்தை தெரிஞ்சு வச்சிருக்கோம்னா தேவையில்லாத விஷயத்தை தெரியாம வச்சுக்கணும், தப்பு கிடையாது. எதுக்கு அவ்வளவு இன்ஃபர்மேஷன் நமக்கு? Why do we load it with unnecessary information? Load with the right proper information that will affect your system, that will affect your process, that will affect your thought process. உங்க thought process அது சப்போர்ட் பண்ணும். அப்ப உங்கள் எண்ண அலைகள் சரியாக இருக்க வேண்டும் என்றால், உங்களுக்கு அது நம்பிக்கை தரக்கூடியதாக இருக்க வேண்டும் என்றால் சரியான விஷயத்தை கன்சியூம் பண்ணுங்க. வயிற்றுக்கு செல்லும் உணவை பற்றி நமக்கு இருக்கக்கூடிய கான்சியஸ்னஸ், மூளைக்கும் மனசுக்கும் சொல்லும் செய்திகளை பற்றியும் கான்சியஸ்னஸோடு இருங்க. அடுத்து உங்களை பற்றி அதிகம் பேசிக் கொண்டிருக்காதீர்கள். இது எதன் குறியீடு? அப்படி யாராவது இருக்கீங்கன்னா நமக்கே தெரியும், என்ன நம்மளை பத்தி கொஞ்சம் ஓவரா தற்பெருமை பேசிக்கிட்டு இருக்கமே இப்ப அப்படின்னு தோணும். அல்லது மனைவி சொல்லுவாங்க, அல்லது கணவரே கூட சொல்லுவார், பிள்ளைங்களே சொல்லுவாங்க, அப்பா நீங்க ஏப்பா உங்களை பத்தி சொல்லிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் அப்பாக்களுக்கு என்னன்னா, பிள்ளைகளுக்கு நான் வளர்ந்து வந்த விதத்தை பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும் என்ற ஆர்வத்துல தன்னை பத்தியே பெருமையா பேச ஆரம்பிச்சிருவாங்க. காலையில பார்க்கில் போனோம்னா ஒரு அஞ்சு அங்கிள் சேர்ந்து வாக் பண்ணிட்டு இருப்பாங்க நாற்பத்தஞ்சு வயசுல.
இவர் இவரை பத்தி புகழ்ந்துகிட்டு இருப்பாரு, அவர் அவரை பத்தி புகழ்ந்துகிட்டு இருப்பாரு, அப்புறம் அவர் அவரை பத்தி புகழ்ந்துகிட்டு இருப்பாரு, அப்புறமா ஆப்போசிட்டா இவர் இவரை புகழ்வார், இவர் அவரை புகழ்வார். எப்போது நீங்கள் உங்களை பற்றி அதிகம் பேசி உங்களை பற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ நீங்கள் நம்பிக்கை குறைந்து கொண்டிருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். When you feel insecure, you people talk more about you. உங்களை பத்தி அதிகமா எப்ப பேச ஆரம்பிப்பீங்க? நான் என்ன செஞ்சேன் தெரியுமா, எனக்கு என்ன திறமை தெரியுமா, எவ்வளவு பெரிய புத்திசாலி தெரியுமா, எப்ப பேசுவீங்கன்னா நீங்க இன்செக்யூரிட்டியோட இருக்கப்ப தான். நீங்க யாராவது பாத்துறீங்களா? மிகப்பெரிய அறிஞர்கள் தன்னை பற்றி எல்லாம் பேசவே மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் தன்னை பத்தி தன்னுடைய படைப்பு பேசும், தன்னை பற்றி தன்னுடைய கண்டுபிடிப்பு பேசும் என்று அவர்களுக்கு தெரியும். எந்த ஸ்ட்ரிக்ட் டீச்சராவது நான் ஸ்ட்ரிக்டான டீச்சர் உங்கள்ட்ட வந்து சொல்லியிருக்காங்களா? சொல்லவே மாட்டாங்க. அவங்க அங்க வந்து நின்னா கிரவுண்ட்ல நிக்கலாம் தெரிச்சு ஓடுவான்ல, அதுல தெரியும் அவங்க ஸ்ட்ரிக்டான டீச்சரா இல்லையான்னு. அவங்க சொல்லிட்டே இருக்க மாட்டாங்க, நான் ஸ்ட்ரிக்ட் டீச்சர்னு சொல்லவே மாட்டாங்க. அவங்க மாறா நான் அன்பான டீச்சர், பசங்க தான் என்ன ஸ்ட்ரிக்ட் நினைக்கிறாங்க அப்படிமாங்க. அது உங்க கேரக்டர்லையும் உங்க குணத்திலையும் நீங்க செய்யக்கூடிய செயல்லையும் வெளிப்படும். சோ கவனமாக இருங்கள். உங்களை பற்றி நீங்கள் புகழ்ச்சி அதிகமாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் நம்பிக்கை இழந்து கொண்டிருப்பதாக அர்த்தம். ரெண்டாவது, நீங்கள் உங்களை பற்றி மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிற போது அடுத்தவர்கள் பேசுவதை காசு கொடுத்து காது கொடுத்து கேட்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு இல்லாமல் போயிடும். எதன் மீதும் ஒரு எதிர்ப்பு மனநிலை வரும். இந்த புத்தகத்துல என்ன பெருசா இருக்கே எனக்கு தெரியாதா, இவன் என்னையா பெருசா பேசுறேன், இது என்ன பெரிய விஷயம், இது என்ன, அதெல்லாம் சொல்றதுக்கான காரணம் என்ன, என்னை விட உயர்ந்தது எதுவும் இல்லை என்ற நம்பிக்கை நமக்கு வந்து விடுகிற போது இந்த உலகத்தில் நம்மை தாண்டிய பல விஷயங்களை நம்மால் தெரிந்து கொள்ள முடியாமல் போய்விடும். இதை பார்க்கிற பசங்களும் அந்த மாதிரி ஆவாங்க. அதுதான் எனக்கு பயம். நீங்க ஐம்பது வயசுக்கு மேல பெருமை பேசிட்டு போறதுனால பெருசா நட்டம் வந்துட போறதெல்லாம் இல்லை. உங்களுக்கு ஓரளவு பாதிப்பு இருக்கலாம், உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு பாதிப்பு இருக்கலாம். ஆனால் தன்னை பற்றிய பெருமை பேச கொள்ளக்கூடிய வீடுகளில் வளரக்கூடிய பிள்ளைகளும் சிறு வயதிலே அந்த பழக்கத்திற்கு ஆளானார்கள் என்றால் அடுத்தவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய அற்புதமான பல விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியாமல் போவதற்கான நெருக்கடிகள் ஏற்படும். Don't talk about too much. உங்களை பற்றி அதிகம் பேசாதீர்கள், உங்கள் செயல் பேசட்டும். நீங்கள் அமைதியாக இருந்து கேட்க கேட்க கேட்கத்தான் உங்கள் செயலில் வேகம் பிறக்கும். இல்லை என்றால் உங்களுடைய தற்பெருமையில் மட்டும்தான் வேகம் பிறக்கும். அடுத்தது, நீங்கள் யாருடன் நேரத்தை செலவிடுகிறீர்கள் என்பதில் கவனமாக இருங்கள். ஏற்கனவே சொல்லிட்டேன். ஒன்பதாவது பாயிண்ட், யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாத்தையும் கிரிஞ்சுன்னு ஒதுக்காதீங்க. இப்போ எல்லாமே கிரிஞ்சாயிடுச்சு. நல்லா இருக்கியான்னு கேட்கறது கூட கிரிஞ்சு. ஏன் நீ நல்லா இருக்கியான்னு கேட்டால் நல்லா இருப்பான்? தம்பி கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துருப்பான். ஏன் நான் போனா தான் தாலி கட்டுவாங்களா? என்னடா இந்த படத்தை பார்த்தா அழுகுறீங்க, என்னடா இதுக்கெல்லாம் அழுகுறீங்க, எல்லாம் கிரிஞ்சு. ஆக்சுவலா இது ஒரு மன நெருக்கடி. ஏன்னா உங்களுக்கு இமோஷனை எதிர்கொள்ள தெரியல. அது ஒரு ப்ராப்ளம் இருக்கு இந்த ஜென்ரேஷன். ஒரு அழுகை எதிர்கொள்ள தெரியவில்லை. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சண்டை அப்படின்னா ஏழாவது படிக்கிற மகள் போய் அம்மாவை வந்து சமாதானப்படுத்திடுவா. சின்ன வயசுல நீங்களே அதுல ஒரு ஆளா இருந்திருக்கலாம். இன்னைக்கு அம்மா அழுது கொண்டு இருக்கிற போது என்ன செய்வது என்று பிள்ளைக்கு தெரியாமல் தடுமாறான். இல்லாட்டி அப்பாட்ட சண்டைக்கு போறான், அவ்வளவுதான் முடியுது. உணர்வுகளை கையாளுவது எப்படி என்று சிறு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். அவர்கள் கிரிஞ்சு என்று சொன்னாலும் பரவாயில்லை. ஏன்னா உணர்வுகளை எதிர்கொள்ள முடியாமல் தவிக்கக்கூடிய இந்த சின்ன தலைமுறை பிள்ளைகள் இருக்காங்க. ரொம்ப பிராக்டிகலா இருக்கணும், பிராக்டிகலா இருக்கணும்னு சொல்லி கொடுத்ததுனால இமோஷன்ஸை ஹேண்டில் பண்ண தெரியல. வீட்டுக்கு வந்த ஒருத்தரை வாங்கன்னு சொன்னா அவர் இன்னமும் சந்தோஷப்படுவாருங்கிற இமோஷன் தெரிஞ்சா தானே வாங்கன்னு சொல்லணும்னு தோணும். அவர் தான் வந்துட்டாரு, அப்புறம் நான் வான்னு சொல்லணும் அப்படின்னு கேட்கறது இருக்குல்ல. நல்லா இருக்கீங்களான்னு கேளுன்னு வீட்டுல சொல்றப்ப நான் ஏன் நல்லா இருக்கீங்களான்னு கேட்கணும்? ஆனா கஷ்டத்தில் இருக்கிறவனிடம் நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்கிற வார்த்தை எவ்வளவு பலமானது என்று கஷ்டத்தில் இருக்கிறவன்ட்ட கேட்டது தான் தெரியும். நல்லா இருக்கீங்களாங்கிறது ஒரு வார்த்தை இல்ல, அது ஒரு நம்பிக்கை. நானும் உனக்காக இருக்கிறேன் என்று சொல்லுகிற நம்பிக்கையை தருகிறது இந்த வாழ்க்கை. அதெல்லாத்தையும் நீங்க சிஸ்டமைஸ் பண்ணாதீங்க. வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்தா வாங்கன்னு கூப்பிடுறது ஒரு முறை. எல்லாத்தையும் முறையாக்குனா எல்லாம் கிரிஞ்சாயிரும்.
கல்யாணத்துக்கு போறது ஒரு முறை, அப்ப அது கிரிஞ்சு தான். வாழ்த்து சொல்றது ஒரு முறை, கிரிஞ்சு தான். பசங்களுக்கு இமோஷன்ஸ் ஹேண்டில் பண்ண தெரியல, அதனால தான் உரையாடல்கள் குறையுது. சொந்தக்காரங்க வந்தா ரெண்டு நிமிஷத்துக்கு மேல உட்காந்துருக்க மாட்டேங்கிறாங்க, ரூமுக்கு போயிடுறாங்க. ஏன்னா உரையாட முடியல. ஒரு உரையாடலை தொடக்குவது எப்படின்னு தெரியல, உறவாடுவது எப்படி என்று தெரியல. இப்படிலாம் போனா பிள்ளைகள் நாளைக்கு தனித்தனி தீவுகளாக மாறுவார்கள். Don't consider everything as cringe. எல்லாத்தையும் கிரிஞ்ச் ஆக்காதீங்க. Emotions matters, empathy matters. பத்தொன்பது வருஷமா நீ நடக்குது, பத்தொன்பது வருஷமா நடக்குது. இதோடைய மையம் இமோஷன் தான். இமோஷன் தான். இறந்து போன மாமியாருக்காக தன் கொழுந்தனை ஆளாக்கி காட்ட வேண்டும், எங்கிருந்தோ என் மாமியார் பேசுவான்னு வேற வீட்டுல இருந்து வந்த பொண்ணு சொல்றாள்ல, அந்த இமோஷன் தான் அந்த ஒத்த ஷோ அன்னைக்கு தாங்கி பிடிச்சிச்சு. ஒரு பஸ் பின்னாலே ஓடி போய் தேர்வு எழுதுறதுக்கு தடுமாறின ஒரு பொண்ணு, அந்த அந்த கண்டக்டரையும் டிரைவரையும் சஸ்பெண்ட் பண்றாங்க. அந்த பொண்ணு அந்த ஷோல வந்து சொன்னுச்சு, அவங்கள சஸ்பெண்ட் பண்ணது எனக்கு வருத்தம், அவங்கள பண்ணிருக்க கூடாதுன்னு. ஏன்? அவங்க வீட்டுல என்ன மாதிரி படிக்கிற ஒரு புள்ள இருக்குமே சார், பாவோன்னுச்சு. தனக்கு நேர்ந்த சிக்கல் எதிரிக்கும் நேரக்கூடாது என்ற ஒரு இமோஷன் தான் அதை தூக்கி நிறுத்து. இதெல்லாத்தையும் கிரிஞ்சுன்னு ஆக்கிட்டீங்கன்னா பூரா பேரும் கிரிஞ்சாயிருவீங்க. ஒரு நாள் நீ நான் சொன்னேன், I officially declare cringe is beautiful, cringe is beautiful. அந்த இமோஷன்ஸை சொல்லுங்க. பிள்ளைங்கள்ட்ட இமோஷனா பேசுறதே குறைஞ்சு போச்சு. பிள்ளைங்களோட உணர்வு வயப்பட்டு பேசுங்க. உங்க இமோஷன் வழியா நீங்க அவங்களை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுங்க. அதனால தான் கிரிஞ்சுன்னு கடுப்பா வரானோ. இமோஷன்ஸ் வழியா கட்டுப்படுத்த முயற்சி பண்ணாதீங்க. அதிகாரம் அல்ல அது. உணர்வுகளை வெளிப்படுத்தும் வழியாக அதிகாரம் செய்யாது. அழுது சாதிக்க முயற்சி பண்ணுகிற போது அழுதா கிரிஞ்சுடுவான். சிரிச்சு நீங்க நலம் விசாரித்து காரியம் சாதிக்க முயற்சி அதை கிரிஞ்சுடுவான். அந்த ஜென்ரேஷன் ரொம்ப பிரில்லியண்டா இருக்கான். ஆனா அவங்களுக்கு எம்பத்தி இமோஷன்ஸ் வேணும்னா நீங்க கட்டாயம் அதை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதுல கவனமா இருங்க. பத்தாவது ரொம்ப முக்கியமானது, இருக்கிறது என்பதற்காக செலவு செய்யாதீர்கள். இருக்கிறது என்பதற்காக செலவு செய்யாதீர்கள். கிடைக்கிறது என்பதற்காக கடன் வாங்காதீர்கள். பெரியவங்க எல்லாருக்கும் என்னுடைய வேண்டுகோள் தான், இருக்குதுங்கிறதுக்காக செலவு செய்யாதீங்க, கிடைக்குதுங்கிறதுக்காக கடன் வாங்காதீங்க. தேவைன்னா செலவு செய்யுங்க, அவசியம்னா மட்டும் கடன் வாங்குங்க. ஏன்னா இருக்கிறது இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இருக்குமா நமக்கு தெரியாது. சேமிப்புன்ற மிக முக்கியமான பழக்கம் இருக்குது. போன்ல எல்லாம் கூப்பிட்டு கேட்கறாங்க, யாருன்னே தெரியல. டெய்லி ரெண்டு போன் வருது, கடன் வேணுமா, கடன் வேணுமா, கடன் வேணுமா, கடன் வேணுமா. ஒரு காலத்துல கடன் வாங்குறது தான் கஷ்டம். இன்னைக்கு ஈஸியே கடன் வாங்குறது தான். ஏன்னா கட்ட முடியாது, அவங்களுக்கு தெரியும், நமக்கு தெரியும். கிடைக்கிறது என்பதற்காக கடன் வாங்காதீர்கள், இருக்கிறது என்பதற்காக செலவு செய்யாதீர்கள். Siva, okay. So this is the last important point I just wanted to share you people. First இருந்து போமா? Point number one, confidence comes from preparation. உங்கள் தயாரிப்பு இருந்தால் உங்களுக்கான நம்பிக்கை பிறக்கிறது. பிள்ளைகளை வாழ்க்கைக்கு ஏற்றபடியாக தயாரிக்க செய்யுங்கள். இரண்டாவது, கொஞ்சம் போர் அடித்தாலும் பரவாயில்லை, ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப செய்வதற்கான அறிவையும் பக்குவத்தையும் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். மூன்றாவது, இலக்கை நோக்கி ஓடுகிற போது மானை போல இருங்கள், சிறுத்தையை போல இருக்காதீர்கள். நான்காவது, உள்ளுணர்வு சொல்வதை கேளுங்கள், ஆழ்மனதின் குரல் உங்களை எப்பொழுதும் காப்பாற்றும். ஐந்தாவது, நீங்கள் யாருடன் நேரத்தை செலவிடுகிறீர்கள் என்பது முக்கியம். உங்க பேர் குரூப் தான் உங்களுடைய ஃபியூச்சரை டிசைட் பண்ணும். ஆறாவது, யாரையோ இம்ப்ரெஸ் செய்வதற்காக முயற்சி பண்ணாதீர்கள், உங்கள் சொந்த வாழ்க்கையை வாழுங்கள். ஏழாவது, உங்கள் சொந்த எண்ணங்கள் தான் உங்களை தொந்தரவு பண்ணும். அதை சரியான ப்ராசஸ் பண்ணி தேவையான விஷயத்தை மட்டும் மூளைக்கு மனசுக்கு அனுப்புங்க. எட்டாவது, உங்களை பற்றி அதிகம் பேசிக் கொண்டிருக்காதீர்கள். காரணம், அது நீங்கள் நம்பிக்கையின்மையோடு இருக்கிறீர்கள் என்பதற்கான குறியீடு.
அடுத்தது, எல்லாவற்றையும் கிரிஞ்ச் என்று நினைக்காதீர்கள். இமோஷன்ஸ் ஹேண்டில் பண்றதை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். பத்தாவது கடைசியாக நான் சொன்னது, இருக்கிறது என்பதற்காக செலவு செய்யாதீர்கள், கிடைக்கிறது என்பதற்காக கடன் வாங்காதீர்கள். சந்திர காற்று நம் ஜன்னலில் வீசட்டும், சரித்திரம் நாளை நம் சாதனை பேசட்டும். நன்றி, வணக்கம்.
கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்ட தமைச்சு முயூவ விளக்க உரை. செயலுக்கு உரிய கருவியும் ஏற்ற காலமும் செய்யும் வகையும் செய்யப்படும் அரிய செயலும் சிறப்படையச் செய்ய வல்லவன் அமைச்சன். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்ய தேவையான பொருள்கள், செய்வதற்கு ஏற்ற காலம், செய்யும் முறை, செய்யும் செயல் ஆகிய அனைத்திலும் நன்மை விளையும்படி எண்ணுபவரே அமைச்சர். கலைஞர் விளக்க உரை. உரிய கருவி, உற்ற காலம், ஆற்றும் வகை, ஆற்றிடும். கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்ட தமைச்சு முயூவ விளக்க உரை. செயலுக்கு உரிய கருவியும் ஏற்ற காலமும் செய்யும் வகையும் செய்யப்படும் அரிய செயலும் சிறப்படையச் செய்ய வல்லவன் அமைச்சன். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்ய தேவையான பொருள்கள், செய்வதற்கு ஏற்ற காலம், செய்யும் முறை, செய்யும் செயல் ஆகிய அனைத்திலும் நன்மை விளையும்படி எண்ணுபவரே அமைச்சர். கலைஞர் விளக்க உரை. உரிய கருவி, உற்ற காலம், ஆற்றும் வகை, ஆற்றிடும். கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்ட தமைச்சு முயூவ விளக்க உரை. செயலுக்கு உரிய கருவியும் ஏற்ற காலமும் செய்யும் வகையும் செய்யப்படும் அரிய செயலும் சிறப்படையச் செய்ய வல்லவன் அமைச்சன். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்ய தேவையான பொருள்கள், செய்வதற்கு ஏற்ற காலம், செய்யும் முறை, செய்யும் செயல் ஆகிய அனைத்திலும் நன்மை விளையும்படி எண்ணுபவரே அமைச்சர். கலைஞர் விளக்க உரை. உரிய கருவி, உற்ற காலம், ஆற்றும் வகை, ஆற்றிடும். கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்ட தமைச்சு முயூவ விளக்க உரை. செயலுக்கு உரிய கருவியும் ஏற்ற காலமும் செய்யும் வகையும் செய்யப்படும் அரிய செயலும் சிறப்படையச் செய்ய வல்லவன் அமைச்சன். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்ய தேவையான பொருள்கள், செய்வதற்கு ஏற்ற காலம், செய்யும் முறை, செய்யும் செயல் ஆகிய அனைத்திலும் நன்மை விளையும்படி எண்ணுபவரே அமைச்சர். கலைஞர் விளக்க உரை. உரிய கருவி, உற்ற காலம், ஆற்றும் வகை, ஆற்றிடும். கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்ட தமைச்சு முயூவ விளக்க உரை. செயலுக்கு உரிய கருவியும் ஏற்ற காலமும் செய்யும் வகையும் செய்யப்படும் அரிய செயலும் சிறப்படையச் செய்ய வல்லவன் அமைச்சன்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்ய தேவையான பொருள்கள், செய்வதற்கு ஏற்ற காலம், செய்யும் முறை, செய்யும் செயல் ஆகிய அனைத்திலும் நன்மை விளையும்படி எண்ணுபவரே அமைச்சர். கலைஞர் விளக்க உரை. உரிய கருவி, உற்ற காலம், ஆற்றும் வகை, ஆற்றிடும் கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்ட தமைச்சு முயூவ விளக்க உரை. செயலுக்கு உரிய கருவியும் ஏற்ற காலமும் செய்யும் வகையும் செய்யப்படும் அரிய செயலும் சிறப்படையச் செய்ய வல்லவன் அமைச்சன். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்ய தேவையான பொருள்கள், செய்வதற்கு ஏற்ற காலம், செய்யும் முறை, செய்யும் செயல் ஆகிய அனைத்திலும் நன்மை விளையும்படி எண்ணுபவரே அமைச்சர். கலைஞர் விளக்க உரை. உரிய கருவி, உற்ற காலம், ஆற்றும் வகை, ஆற்றிடும் கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்ட தமைச்சு முயூவ விளக்க உரை. செயலுக்கு உரிய கருவியும் ஏற்ற காலமும் செய்யும் வகையும் செய்யப்படும் அரிய செயலும் சிறப்படையச் செய்ய வல்லவன் அமைச்சன். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்ய தேவையான பொருள்கள், செய்வதற்கு ஏற்ற காலம், செய்யும் முறை, செய்யும் செயல் ஆகிய அனைத்திலும் நன்மை விளையும்படி எண்ணுபவரே அமைச்சர். கலைஞர் விளக்க உரை. உரிய கருவி, உற்ற காலம், ஆற்றும் வகை, ஆற்றிடும் கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்ட தமைச்சு முயூவ விளக்க உரை. செயலுக்கு உரிய கருவியும் ஏற்ற காலமும் செய்யும் வகையும் செய்யப்படும் அரிய செயலும் சிறப்படையச் செய்ய வல்லவன் அமைச்சன். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்ய தேவையான பொருள்கள், செய்வதற்கு ஏற்ற காலம், செய்யும் முறை, செய்யும் செயல் ஆகிய அனைத்திலும் நன்மை விளையும்படி எண்ணுபவரே அமைச்சர். கலைஞர் விளக்க உரை. உரிய கருவி, உற்ற காலம், ஆற்றும் வகை, ஆற்றிடும் கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்ட தமைச்சு முயூவ விளக்க உரை. செயலுக்கு உரிய கருவியும் ஏற்ற காலமும் செய்யும் வகையும் செய்யப்படும் அரிய செயலும் சிறப்படையச் செய்ய வல்லவன் அமைச்சன். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்ய தேவையான பொருள்கள், செய்வதற்கு ஏற்ற காலம், செய்யும் முறை, செய்யும் செயல் ஆகிய அனைத்திலும் நன்மை விளையும்படி எண்ணுபவரே அமைச்சர். கலைஞர் விளக்க உரை. உரிய கருவி, உற்ற காலம், ஆற்றும் வகை, ஆற்றிடும் கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்ட தமைச்சு முயூவ விளக்க உரை. செயலுக்கு உரிய கருவியும் ஏற்ற காலமும் செய்யும் வகையும் செய்யப்படும் அரிய செயலும் சிறப்படையச் செய்ய வல்லவன் அமைச்சன். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலைச் செய்ய தேவையான பொருள்கள், செய்வதற்கு ஏற்ற காலம், செய்யும் முறை, செய்யும் செயல் ஆகிய அனைத்திலும் நன்மை விளையும்படி எண்ணுபவரே அமைச்சர். கலைஞர் விளக்க உரை. உரிய கருவி, உற்ற காலம், ஆற்றும் வகை, ஆற்றிடும்.